ஒரு முஸ்லீம் கேர்ள், அது கிளாஸ் த்ரீ கேர்ள், அவளுக்கு என்னமோ பேய் பிடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல அந்த அவங்க அப்பா பண்ண போயிருக்கிறாரு, கூட்டிகிட்டு போய் மருந்தெல்லாம் பார்த்துருக்காங்க, ஒன்றுமே நல்லா ஆகலையாம். திடீர் இருந்தாப்புல மயக்கம் போட்டு விடுறா அப்படின்ட்டு சும்மா அவர் வீட்டுக்கு போனேன் ஒரு விஷயமா, அது அந்த வெல்டிங் ஒர்க்லாம் பண்ணுவார், அதை பற்றி கேட்கறதுக்கு போனேன். அப்போ தான் அவர் சொன்னார், சிஸ்டர் இந்த என் மக சுகம் இல்லாதனால அவளை கூட்டிகிட்டு நிறைய இடத்துக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வந்தேன், அதனால தான் அந்த வேலையை முடிக்க முடியல நீங்கள் கொடுத்த வேலையை அப்படின்னு. என்ன ஆச்சுன்னு கேட்டேன். நிறைய இப்படி சில நேரம் மயக்கம் போடுறா கிளாஸ்லயே, சில நேரம் என்னமோ பார்க்குறா, பயங்கரமாக இது இருக்குது அப்படின்னு. என்ன பார்க்குறாங்கன்னா அப்போ அவங்க சொன்னாங்க, நீ ஒரு பேப்பர் நீ வரைஞ்சி காட்டு சிஸ்டருக்கு நீ பார்க்குறத அப்படின்னு. இப்போ பார்த்தா அது ஒரு படம் வரைஞ்சி என்னமோ இங்கே கொம்பு அதெல்லாம் வச்சு இருக்குது. ஏதாவது பாத்ரூம் போகும்போதும் எங்கிட்டு போனாலும் அந்த பிள்ளை பார்க்குதான், அதை அதை பார்த்து பயந்து மயக்கம் போட்டுருது அப்படின்னு. அப்படின்னு சரிங்க சரி இப்போ நான் ஜெபம் சொல்லட்டா அந்த பிள்ளை. அவர் சொன்னார், சரி சிஸ்டர் எனக்கு ஒரு ஆட்சேபனையும் இல்லை, நீங்கள் ஜெபம். நான் அந்த பிள்ளை மேலே கை வச்சு ஜெபம் சொல்லி இருந்தா அப்ப இந்த ஈவில் ஸ்பிரிட் தான் என்ன அப்படி ஆட்டுது, ஆட்டுச்சு பிடிச்சி. நான் கை வச்சிருக்கேன் அந்த பிள்ளை மேல வச்சு நான் பேச ஜெபம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆஹ் அது என்ன ஆட்டம் அப்படியே அசைச்சு ஆட்டுது. ஆனா நான் விடல, கை எடுக்கல, அத்தோடயே ஜெபம் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஜெபம் சொல்லிக்கிட்டே இருந்துட்டு அப்புறம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அப்புறம் சொன்னேன், இந்த பிள்ளைக்கு அந்த இது கிடையாது, போயிடுச்சு. அதென்ன என்ன என்னைய ஆட்டுச்சுல, என் கூட சண்டை தானே அது அப்படின்ட்டு போயிடுச்சு. இனிமே அந்த ஒண்ணும் இருக்காது அப்படின்னு. சரிங்க.